ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 18/7/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, யார் அதிர்ஷ்டசாலி குழந்தைங்களோ அவர்களின் முக்கிய தாரணை என்னவாக இருக்கும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், அதிர்ஷ்டசாலி குழந்தைங்க அதிகாலையில் எழுந்து மிகுந்த அன்போடு பாபாவை நினைவு செய்வார்கள். பாபாவோடு இனிமையிலும் இனிமையான உரையாடல் செய்வார்கள். ஒருபோதும் தன் மீதே கூட இரக்கம் இல்லாதவர்களாக ஆக மாட்டார்கள். அவர்கள் பாஸ் வித் ஆனர் ஆவதற்கான புருஷார்த்தம் செய்து தன்னை ராஜ பதவிக்கு தகுதியானவர்களாக ஆக்கிக் கொள்ளுவார்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், அனைத்திலும் நல்ல காரியம் எது என பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, தந்தைக்கோ குழந்தைங்களுக்கு வழிமுறை தர வேண்டிய கடமை இருக்குது. எல்லையற்ற தந்தையும் வழிமுறை தருகிறார். உயர்ந்தவரிலும் உயர்ந்த தந்தை என்றால் நிச்சயமாக அவருடைய வழிமுறையும் கூட உயர்ந்ததிலும் உயர்ந்ததாகவே இருக்கும். வழிமுறையை பெற்றுக்கொள்வது ஆத்மா. நல்ல அல்லது கெட்ட காரியத்தை ஆத்மாதான் செய்கின்றது. இச்சமயம் உலகத்திற்கு கிடைப்பது ராவணனின் வழிமுறை. குழந்தைகள் உங்களுக்கு கிடைக்கின்றது ராமரின் வழிமுறை. ராவணனின் வழிமுறையால் இரக்கமற்றவராகி தலைகீழான காரியம் செய்கின்றனர். பாபா அறிவுரை தருகிறார், நேர்மையான நல்ல காரியம் செய்யுங்கள் என்று. அனைத்திலும் நல்ல காரியம் தன் மீது தானே இரக்கம் கொள்ளுவதுன்னு பாபா சொல்கிறாங்க. நீங்கள் அதை தெரிஞ்சிருக்கிறீங்க. நாம் ஆத்மா சதோ பிரதானமாக இருந்தோம், மிகவும் சுகமாக இருந்தோம். பிறகு ராவணனின் வழி கிடைத்ததால் நீங்கள் தமோ பிரதானமாக ஆகிவிட்டீர்கள். இப்போது பாபா மீண்டும் வழிமுறை தருகிறார். ஒன்று, பாபாவின் நினைவில் இருங்கள். இப்போது தன் மீது இரக்கம் வையுங்கள். இந்த வழிமுறை பாபா தருகிறேங்கிறாங்க. பாபா கருணை காட்டுறதில்லை, பாபாவோ ஸ்ரீமத் தருகிறார். இப்படி இப்படி செய்யுங்கள் என்று தன் மீது தானே இரக்கம் கொள்ளுங்கள். தன்னை ஆத்மானு உணர்ந்து தன்னுடைய பதீத்த பாவனர் தந்தையை நினைவு செய்யுங்கள்ங்கிறாங்க பாபா. அப்போது நீங்கள் பாவனமாயிடுவீங்கன்னு சொல்கிறாங்க. இதுதான் அனைத்திலும் நல்ல காரியம்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது அறிந்து உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றதுன்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, ஆத்மாவை பார்க்க முடியாது, அதுவோ அறிந்து கொள்ளக்கூடிய பொருள். ஆத்மாவை அறிந்து உணர்ந்து கொள்ள முடியுதுங்கிறாங்க. பரமாத்மாவையும் அறிந்து உணர்ந்து கொள்ள முடியுது. அது மிகவும் சூட்சுமமான பொருளாகும். மின்மினி பூச்சியை விடவும் மிக நுட்பமானது. சரீரத்திலிருந்து எப்படி வெளியேறி விடுகின்றது என்பது தெரிவதில்லை. ஆத்மா உள்ளது என சாட்சாத்காரம் ஆகின்றது. ஆத்மாவின் காட்சி கிடைத்தது என்றால் என்ன?
அதுவோ நட்சத்திரம் போல் சூட்சுமமானது. தன்னை ஆத்மான்னு உணர்ந்து பாபாவை நினைவு செய்யுங்கள். எப்படி ஆத்மாவோ அதுபோல் பரமாத்மாவும் கூட ஆத்மாதான். ஆனால் பரமாத்மாவுக்கு சுப்ரீம் சோல், அதிமேல மேன்மையானவருங்கிறாங்க பாபா என சொல்லப்படுகின்றது. அவர் பிறப்பிறப்பில் வருவதில்லை. ஆத்மா சுப்ரீம் என சொல்லப்படுகின்றது. பிறப்பிறப்பு இல்லாமல் இருப்பதால் தான் பாபா சொல்கிறாங்க. அதனால் பாபா ஆத்மாவை அறிந்து உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றதுன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த பதவிக்கு நல்ல புருஷார்த்தம் செய்ய வேண்டும் என பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, சிலர் மகாராஜா, சிலர் வேலைக்காரர்கள், சிலர் பிரஜை. நீங்கள் நடிகர்கள். நீங்கள் அறிவீர்கள் இந்த தேவதைகள் அனைவரும் நம்பர்வாராக உள்ளனர் என்று. நல்ல புருஷார்த்தம் செய்வார்களானால் உயர்ந்த ஆத்மா ஆவார்கள், உயர்ந்த பதவி பெறுவார்கள். உங்களுக்கு நினைவு வந்துவிட்டது, நாம் 84 பிறவிகளை எப்படி எடுத்தோம் என்று. இப்போது பாபாவிடம் செல்ல வேண்டும். குழந்தைங்களுக்கு இந்த குஷியும் உள்ளது என்றால் நஷாவும் உள்ளது. அனைவரும் சொல்லுகின்றனர், நான் நரனிலிருந்து நாராயணனாக உலகத்தின் எஜமானராக ஆவேன் என்று. அப்படியானால் அத்தகைய புருஷார்த்தம் செய்ய வேண்டும். புருஷார்த்தத்தின் அனுசாரம் நம்பர்வார் பதவி பெறுகின்றனர். அனைவரும் நம்பர்வார் பார்ட் கிடைத்திருக்கின்றது. இந்த டிராமா ஏற்கனவே உருவாக்கப்பட்டிருக்கிறதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆத்மா எந்த இரண்டு நிலையை அடைய வேண்டியதாக இருக்கதான் செய்கின்றது என பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, பாபா உங்களுக்கு சிரேஷ்ட வழிமுறையை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஏதாவது ஒரு வழிமுறைப்படி பாபாவை நினைவு செய்வீர்களானால் விகர்மங்கள் விநாசமாகும். அப்போது நீங்கள் தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆகிவிடுவீர்கள். பாவங்களின் சுமையோ தலை மீது நிறைய உள்ளது. அவற்றை எப்படியாவது இங்கேயே போக்கிவிட வேண்டும். அப்போதுதான் ஆத்மா தூய்மையாகும். தமோ பிரதானமாகவும் ஆத்மாவாகிய நீங்கள்தான் ஆகியிருக்கின்றீர்கள் என்றால் சதோ பிரதானமாகவும் ஆத்மா ஆகதான் வேண்டும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதை எடுத்து சென்றனரோ அது கடனாக கிடைத்து கொண்டிருக்கிறது என இதற்கு பாபா கூறும் விளக்கம் என்ன? பாபா சொல்கிறாங்க, இந்த சமயம் அதிக ஏழ்மை நிலையில் பாரதம் இருக்குது. இந்த விளையாட்டே பாரதத்தில் தான் இருக்குது. மற்றபடி அவர்களோ தர்மஸ்தாபனை செய்வதற்காக வருகின்றனர். புனர்ஜென்மம் எடுத்து எடுத்தே கடைசியில் அனைவரும் தமோ பிரதானமாக ஆகின்றனர். சொர்க்கத்தின் எஜமானர்களாக நீங்கள்தான் ஆகிறீங்க. நீங்கள் அதை தெரிஞ்சிருக்கிறீங்க. பாரதம் மிகவும் உயர்ந்த தேசமாக இருந்தது. இப்போது எவ்வளவு ஏழையாக இருக்குது. ஏழைக்கு தான் அனைவரும் உதவி செய்கிறாங்க. ஒவ்வொரு விஷயத்திலும் பிச்சை எடுத்துக்கொண்டே இருக்கின்றனர். முன்போ அதிக தானியங்கள் இங்கிருந்து சென்றன. இப்போது ஏழையாகிவிட்டதால் பிறகு வாங்கியதை திரும்ப கொடுக்கும் சேவை நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. எதை எடுத்து சென்றனரோ அது கடனாக இப்பொழுது திரும்ப திரும்ப கிடைத்து கொண்டிருக்கிறதுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எந்த இருவருக்கும் ராசி ஒன்றுதான் என்று பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, கிருஷ்ணர் மற்றும் கிறிஸ்தவர்களுக்கு ராசி ஒன்றுதாங்கிறாங்க பாபா. கிறிஸ்தவர்கள் தான் பாரதத்தை விழுங்கியிருந்தனர். இப்போது மீண்டும் டிராமாவின் அனுச்சாரம் அவர்கள் தங்களுக்குள் அடித்து கொள்ளுகின்றனர். வெண்ணெய் குழந்தைங்களாகிய உங்களுக்கு கிடைக்குது. கிருஷ்ணரின் வாயில் வெண்ணெய் இருந்தது என்பதெல்லாம் கிடையாது. இதுவோ சாஸ்திரங்களில் எழுதப்பட்டு இருக்கின்றது. முழு உலகமும் கிருஷ்ணரின் கையில் வருகின்றது. முழு உலகத்திற்கும் நீங்கள் மாலிக் ஆகிறீங்க என்றால் உங்களுக்கு எவ்வளவு குஷி இருக்கணும். உங்களுடைய ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு வருமானம். ஒரு லக்ஷ்மி நாராயணனின் ராஜ்யம் மட்டும் இல்லை, ராஜகுலமே இருந்தது இல்லையா? ராஜா ராணி எப்படியோ அப்படியே பிரஜைகளும் இருந்தனர்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பக்தி மார்க்கத்தில் வெறுமனே எது கிடைக்கின்றது? இப்பொழுது குழந்தைங்களாகிய உங்களுக்கு எந்த இது கிடைக்கின்றதுன்னு பாபா கேட்குறாங்க. இதுக்கான பதில், அனைவரின் காலடியிலும் பல மடங்கு வருமானம் இருக்குது. அங்கோ அளவற்ற செல்வம் இருக்கும். பணத்திற்காக எந்த ஒரு பாவமும் செய்ய மாட்டாங்க. அளவற்ற செல்வம் இருக்கும். அலாவுதீனின் அற்புத விளக்கு விளையாட்டை காட்டுகின்றனர் இல்லையா? அல்லாஹ் அலாவுதீன் என்றால் அவர் தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்கிறார். ஒரு வினாடியில் ஜீவன் முக்தி தருகிறார். ஒரு வினாடியில் சாட்சாத்காரம் ஆகிவிடுகின்றது. அளவற்ற கஜானாவை காட்டுகின்றனர். மீரா சாட்சாத்காரத்தில் கிருஷ்ணரோடு நடனமாடினார். அது பக்தி மார்க்கம். இங்கே பக்தி மார்க்கத்தின் விஷயமெல்லாம் கிடையாது. நீங்களோ சொர்க்கத்தில் போய் நடைமுறையில் ராஜ்ய பாக்கியத்தை அடைவீர்கள். பக்தி மார்க்கத்தில் வெறுமனே சாட்சாத்காரம் கிடைத்தது. இந்த சமயம் குழந்தைங்களாகிய உங்களுக்கு நோக்கம் குறிக்கோளினுடைய சாட்சாத்காரம் கிடைத்ததுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பாபா தர்ம காரியம் எங்கிருந்து தொடங்க வேண்டும் என கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்க உங்களுக்கு நினைவு வந்துவிட்டது. நாம் 84 பிறவிகளை எடுத்துள்ளோம். வேறு யாரும் 84 பிறவிகள் எடுப்பதில்லை. இதையும் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு நாம் நினைவு செய்கிறோமோ அவ்வளவு உயர்ந்த பதவி பெறுவோம். பிறகு தம்மை போலவும் மற்றவர்களை ஆக்க வேண்டும். பிரஜைகளை உருவாக்க வேண்டும். தர்ம காரியம் வீட்டிலிருந்து தொடங்க வேண்டும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, தாய் தந்தையர் எந்த விஷயத்தை சொன்னால் குழந்தைகள் கேட்க மாட்டார்கள் என்று பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, ஒரே வீட்டில் தந்தை புரிந்து கொள்வாரானால் பிள்ளைகள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். தாய் தந்தையர் எவ்வளவுதான் குழந்தைங்களுக்கு பழைய உலகத்தின் மீது மனதை ஈடுபடுத்த வேண்டாம் என சொன்னாலும் பிறகும் கேட்க மாட்டார்கள். கஷ்டப்படுத்தி விடுகின்றனர். யார் இங்குள்ள நாற்றாக முளைவிடும் செடியாக உள்ளனரோ அவர்கள்தான் பிறகு வந்து புரிந்து கொள்ளுவார்கள். இந்த தர்மத்தின் ஸ்தாபனையை பாருங்கள், எப்படி நடைபெறுகின்றது. மற்ற தர்மங்களின் கன்று அதாவது நாற்று நடப்படுவது இல்லை. அவர்களோ மேலே இருந்து வருகின்றனர். அவர்களை பின்பற்றுபவரும் வந்து கொண்டே இருக்கின்றனர்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்த உலகம் எப்படிப்பட்ட உலகமாக இருக்கின்றது என பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, மனிதர்கள் புரிந்து கொள்வதே இல்லை. அவர்களோ தங்களின் வழிமுறைப்படியே நடக்கின்றனர். எவ்வளவு சண்டை சச்சரவுகள் நடைபெற்று கொண்டே இருக்குது. குழந்தைகள் தாயையும் கணவன் மனைவியையும் கொல்வதற்கு தயங்குவதே இல்லை. ஒருவர் மற்றவரை வெட்டி கொண்டே இருக்கின்றனர். பிள்ளை பார்க்கிறான், தந்தையிடம் அதிக பணம் இருக்கின்றது, கொடுப்பதில்லை என்றால் அவரை கொல்வதற்கும் தாமதிப்பது இல்லை. எவ்வளவு மோசமான கொடுமையான உலகமாக இருக்கின்றது. இப்போது நீங்கள் என்னவாக ஆகி கொண்டிருக்கின்றீர்கள்னு பாபா சொல்கிறாங்க. உங்களுடைய நோக்கம் குறிக்கோளும் எதிரிலேயே இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யாருக்கு விகாரங்களை பற்றி தெரியாது, யாருக்கு விகாரங்களை பற்றி தெரியும்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, இங்கே நிர்குண பாலகர்களின் குழு இருக்குதுங்கிறாங்க. பாலகர்களிடம் எந்த ஒரு குணமும் கிடையாது. இல்லை என்றால் பாலகனை மகாத்மாவை விடவும் உயர்வாக சொல்லப்படுகின்றது. அவர்களுக்கு விகாரங்களை பற்றி எதுவும் தெரியாது. மகாத்மாக்களுக்கோ விகாரங்களை பற்றி தெரியும். அதனால் வார்த்தையும் கூட எவ்வளவு தவறாக பேசுகின்றனர். மாயா முற்றிலும் நேர்மையற்றவர்களாக ஆக்கிவிட்டிருக்கின்றது. கீதையை படிக்கவும் செய்கின்றனர், சொல்லவும் செய்கின்றனர்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், யாருக்கு எவ்வளவுதான் புரிய வைத்தாலும் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, பகவான் வாக்கு காமம் மகாசத்துரு. இது முதலிலிருந்து கடைசி வரை துக்கம் தருவது என்பதாக. பிறகும் பவித்திரமாவதில் விக்னங்களை ஏற்படுத்துகின்றனர். பிள்ளைகள் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றால் எவ்வளவு சண்டையிடுகின்றனர். பாபா சொல்லுகிறார், குழந்தைகளாகிய நீங்கள் ஸ்ரீமத் படி நடக்கணும். யார் பூவாக மாறுவதற்கில்லையோ அவர்களுக்கு எவ்வளவுதான் புரிய வைத்தாலும் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எங்காவது குழந்தைகள் நாங்கள் திருமணம் செய்து கொள்ள மாட்டோம் என சொல்லிவிட்டால் தாய் தந்தையர் எவ்வளவு கொடுமைப்படுத்துகின்றார்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாபா தன்னை எந்த மாதிரி அவதாரங்களாம் சொல்லி தன்னை நிந்தனை செய்திருப்பதாக பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, தன்னை ஆத்மான்னு மட்டும் உணர்ந்து பாபாவை நினைவு செய்யுங்கிறாங்க. எப்படி ஆத்மாக்கள் நீங்கள் இந்த சரீரத்தில் அவதரித்திருக்கின்றீர்களோ அதே போல பாபாவும் அவதரித்திருக்கின்றேங்கிறார் பாபா.
பிறகு கச்ச அவதாரம் மச்ச அவதாரம்லாம் எப்படி இருக்க முடியும்னு பாபா கேட்குறாங்க. எவ்வளவு நிந்தனை செய்கின்றனர். ஒவ்வொரு கல்லிலும் கூட பகவான் இருக்கிறார் என சொல்லுகின்றனர். பாபா சொல்லுகிறார், எனக்கும் தேவதைகளுக்கும் நிந்தனை செய்கின்றனர். நான் வரவேண்டியதாக இருக்கின்றது. வந்து குழந்தைங்களாகி உங்களுக்கு மீண்டும் ஆஸ்தி தருகிறேன். நான் ஆஸ்தி தருகிறேன், ராவணன் சாபம் தருகிறான். இது விளையாட்டு. யார் ஸ்ரீமத் படி நடப்பதில்லையோ இவர்களுடைய அதிர்ஷ்டம் அவ்வளவு உயர்ந்ததில்லைன்னு புரிந்து கொள்ளப்படுதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எங்கு சத்தியத்தின் சங்கம் கிடைக்கின்றது, எங்கு எந்த விதமான சத்சங்கமும் இருக்காதுன்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, இது சத்சங்கம்னு சொல்லப்படுது. சத்சங்கம் ஒன்றுதான். அந்த தந்தை உண்மையிலும் உண்மையான ஞானம் கொடுத்து உண்மையான கண்டத்தின் அதிபதியாக ஆக்குகிறார். கல்பத்தின் சங்கமத்தில்தான் சத்தியத்தின் சங்கம் கிடைக்கின்றது. சொர்க்கத்தில் எந்த விதமான சத்சங்கமும் இருக்காதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நாம் எந்த இரண்டிற்கு மாலிக்காக ஆகின்றோம்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, இப்போது நீங்கள் ஆன்மீக சேல்வேஷன் ஆர்மிங்கிறாங்க பாபா. நீங்கள் உலகத்தினை துன்பத்தை போக்கி கரையேற்றுகின்றீர்கள். உங்களை துன்ப உலகிலிருந்து மீட்டெடுப்பவர் ஸ்ரீமத் தருபவர் தந்தை ஆவார். உங்கள் மகிமை மிக பெரியது. தந்தையின் மகிமை, பாரதத்தின் மகிமை அளவற்றது. குழந்தைங்களாகிய உங்களின் மகிமையும் அளவற்றது. நீங்கள் பிரம்மாண்டத்தின் மாலிக்காகவும் உலகத்தின் மாலிக்காகவும் ஆகின்றீர்கள். நானோ பிரம்மாண்டத்தின் மாலிக்காக மட்டுமே இருக்கின்றேன். பூஜையும் உங்களுக்கு இரட்டை பூஜை நடைபெறுகின்றது. டபுள் பூஜை பெறுவதற்கு நான் ஒன்றும் தேவதை ஆவதில்லை. உங்களிலும் கூட நம்பர்வார் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். குஷியில் வந்து புருஷார்த்தம் செய்கின்றீர்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் எந்த பிரபாவத்தை ஏற்படுத்துபவராக ஆக வேண்டும்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, ஒருவரின் சம்பந்தத்தில் வரும்பொழுது அவருக்காக மன உணர்வானது அன்பு, சகயோகம் மற்றும் நன்மைக்கான பிரபாவமுடையதாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொருவருக்கும் ஒருவருக்கு தைரியம், ஆர்வம் கொடுக்கும் பிரபாவம் ஏற்படுத்த வேண்டும். சாதாரண உரையாடலில் நேரம் சென்றுவிடக்கூடாது. அதே போன்று ஒவ்வொரு காரியமும் பலனுடையதாக இருக்க வேண்டும். தனக்காக, மற்றவர்களுக்காக, தங்களுக்குள் ஒவ்வொரு ரூபத்திலும் பிரபாவம் உடையவர்களாக ஆக வேண்டும்ங்கிறாங்க பாபா. சேவையில் ஆன்மீக பிரபாவம் உடையவர் ஆகும் பொழுது தந்தையை வெளிப்படுத்துவதற்கு நிமித்தமாக முடியும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நாம் எப்படிப்பட்ட மணியாக ஆக வேண்டும்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, அந்த அளவிற்கு சுப சிந்தனை செய்யும் மணியாக ஆகணுங்கிறாங்க பாபா. உங்களது கிரணங்கள் உலகிற்கு வெளிச்சம் கொடுத்து கொண்டே இருக்கும்னு சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.